அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் அடுத்தடுத்து சந்தித்து வந்த தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள் அவை அனைத்திலும் இருந்து நல்லதொரு மாற்றத்தை பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக பயிற்சியால் நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைய போகின்றன. அதிலும் குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இந்த மாதம் முழுவதும் நிலை கொள்ளப் போகிறார். ஆனால் புதன் முற்பகுதியில் அஷ்டமத்தில் இருந்தாலும் பிற்பகுதியில் அவர் பாக்கியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மகத்தான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அவரின் மைந்தனாக இருக்கக்கூடிய சனியும் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் இந்த தருணத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனும் வலுவாக முற்பகுதியில் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க கும்பராசியில். அதற்கு பிறகு மார்ச் 2ஆம் தேதிக்கு பிறகு புதன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மாறுகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் மாறுதல் என்பது சற்று நல்ல பலனை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் சனியின் மற்றொரு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 8ஆம் தேதியிலிருந்து சனியுடன் இணைகிறாருங்க. சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் கும்பராசியில். அதற்கு முன்னதாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக மகர ராசியில் சஞ்சரிப்பாருங்க. இந்த கிரக அமைப்பு என்பது, இந்த பெயர்ச்சி என்பது நிச்சயமாக நம்ம ராசிக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் அமைகிறது. பொதுவாகவே நட்பு கிரகங்கள் இணைவது மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். பகை கிரகத்துடன் சேர்க்கை ஏற்பட்டாலும் நட்பு கிரகமும் சேர்ந்து இணைந்து சஞ்சரிப்பதால் சனியின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையில பாதிப்புகள் நீங்கி இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகத்தான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மாசி மாதத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களது இல்லம் தேடி வருவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்பையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. இது மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார்.
இப்படி சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தின் இறுதியில் தனித்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அதாவது மார்ச் 8ஆம் தேதிக்கு பிறகு, மாசி மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு. எனவே செவ்வாயின் அமைப்பு இந்த மாதம் முழுவதும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடைகள் தாமதத்தை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் அவை அனைத்தும் சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பை குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வீற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. குருவினுடைய சஞ்சார அமைப்பு அதிவிரைவாக அனைத்து விதமான மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இன்னும் 2 மாதங்களில் அவர் மிக வலுவாக ரிஷபராசியில் அமரப்போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் ராகு மீன ராசியிலும் சஞ்சரிப்பது நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் எழக்கூடிய பல்வேறு விதமான குழப்பங்களை தீர்வுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும், ஏன் இப்படி நடக்கிறது என்று குழம்பி இருந்த சில விஷயங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த மாதம் முழுவதும் சந்திரன் பெரும்பாலும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவைப்படுகிறது. மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான மாதமாக அமைவதற்கான வாய்ப்பு அடுத்த 30 நாட்களில் இந்த மாசி மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அனைத்துமே மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளாக அமைகின்றன. ஏனென்றால் இந்த மாதத்திற்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 3 கிரக நிலைகளும் இணைவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்ற சனி மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது அவரின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஆனால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இப்படி ஒரு அதிர்ஷ்டமா என்று வியக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது கிரகநிலைகளின் அமைப்பு.
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிரன் மிக சாதகமாக இருக்கிறார். புதன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் சாதகமற்று இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியும் அஷ்டம சனியாக இருக்கிறாருங்க. சற்று கூடுதல் கவனம் தேவை. ஆனால் அதே சமயம் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிக வலுவாக சூரியன் சில மாற்றங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் அவரை விட்டு விலகி செல்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மாசி 25ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் சனியுடன் இணைகிறாருங்க. இதன் காரணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. குடும்ப ரீதியாக குரு பகவான் இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரித்தாலும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது மிக சாதகமாக இருக்கின்றன. மிக முக்கியமான இரண்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கும் போது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய அடுத்தடுத்த மாறுதல் என்பது குடும்ப ரீதியாக எழக்கூடிய பிரச்சனைகள், கவலை அளிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திற்கும் நிச்சயமாக ஒரு மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. தவறான முடிவுகளை தவிர்க்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுதுங்க. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்பட்டாலும் மனநிறைவு கிடைப்பதற்கான வாய்ப்பு உத்தியோக ரீதியான பணிகளில் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அகலக்கால் வைக்க வேண்டாம். எதை செய்தாலும் நிதானத்துடனும் வேகப்படாமல் பொறுமையுடனும் செயல்பட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஏமாற்றத்தை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய முயற்சிகளை மிகப்பெரிய அளவில் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. சிறு முயற்சி என்பது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனை பெற்றுத்தரும். அரசியல் சார்ந்த பணிகளில் தற்போது சின்ன சின்ன சர்க்கல்களை சந்தித்தாலும் இந்த மாதத்தின் இறுதியில் நீங்கள் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நினைவாற்றல் அதிகரிக்கும். நினைவாற்றல் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது தேர்வுல அதிக கவனத்துடன் பங்கு கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் விவசாயத்துறையில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை கடகராசிக்காரர்களுக்கு.